ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சதம் அடித்த அந்த ஒரு கான்ஃபிடென்ட் கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறத விட அந்த ஒரு திமிரில் பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியா வீரர் ஒரு சின்ன பையன் ஒருத்தர் வந்து பும்ராவுக்கே வந்து சவால் விடும் விதமாக வந்து பேசியிருக்காரு. பும்ராவை எதிர்கொள்கிறதுக்கு நான் வந்து தயார் நிலையில் வந்திருக்கேன், அதற்காக வந்து ஸ்பெஷல் ப்ராக்டிஸ் வந்து பண்ணிகிட்ருக்கேன், எப்போ வேணாலும் எனக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பேசியிருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஸ்திரேலியா பிரைம் மினிஸ்டர் லெவன் அணிக்கும் இந்திய அணிக்கும் இடையான ஒரு ரெண்டு நாள் வார்ம் அப் மேட்ச் வந்து நடந்துச்சு. மழை குறுக்கிட்டதுனால முழுசாக வந்து போட்டி ரெண்டு நாளும் வந்து நடக்கலை. நாற்பத்தி ஆறு ஓவராக வந்து குறைச்சாங்க. அதில் வந்து இந்தியா வந்து டாஸ் ஜெயிச்சு ரோஹித் வந்து பவுலிங் போடுறோம் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஃபஸ்ட்டு வந்து பிரைம் மினிஸ்டர் லெவன் அணி வந்து ஆடிருப்பாங்க. அந்த அணி பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பதுக்கு பத்து விக்கெட்டையும் வந்து இழந்திருப்பாங்க. ஒரு மூணு வீரர்கள் மட்டும் நல்லா ஆடிருப்பாங்க. அதில் வந்து சாம் கோன்டாஸ் இவர் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஏழு ரன் வந்து அடிச்சிருப்பார். தொண்ணூற்றி ஏழு பந்தில் நூற்றி ஏழு ரன், ஒரு ஓடிஐயில் வந்து செஞ்சுரி போடுற மாதிரி இவர் வந்து ஆடிருக்காரு. பதினாலு ஃபோர் அடிச்சிருப்பார், ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பார். டெஸ்ட் கிரிக்கெட்டில் நூற்றி பத்து ஸ்ட்ரைக் ரேட்டோட இவர் வந்து ஆடிருப்பார். இவரை தாண்டி ஜாக் லைட்டன் வந்து நாற்பது ரன்கள் வந்து அடிச்சிருப்பார். அடுத்து வந்து ஹானோ ஜாக்கப்ஸ் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒரு ரன் வந்து அடிச்சிருப்பார். இந்த அணியில் வந்து நம்ம பவுலர்ஸ் வந்து சிறப்பாக வந்து செயல்பட்டிருப்பாங்க. எல்லாருமே வந்து நல்லா விக்கெட்ஸ் வந்து எடுத்திருப்பாங்க. அடுத்து நம்ம இந்திய அணி வந்து களமிறங்கினாங்க. பேட்டிங்கில் நம்ம இந்திய அணியும் வந்து மிரட்டலான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருப்பாங்க. என்ன ஆஸ்திரேலிய அணியில் வந்து ஒருத்தர் வந்து செஞ்சுரி போட்டார். நம்ம இந்திய அணியில் வந்து சுப்மன் கில் மட்டும் செஞ்சுரி போடாமல் ஹாஃப் செஞ்சுரி போட்டுட்டு ரிட்டையர் கட் வந்து ஆயிருப்பார். இன்னொரு புறம் வந்து ஒரு மூணு வீரர்கள் வந்து செஞ்சுரி கிட்ட நெருங்கியிருப்பாங்க. jaiswal வந்து நாற்பத்தி அஞ்சு ரன் வந்து அடிச்சிருப்பார். அடுத்து வந்து வாஷிங்டன் சுந்தர் வந்து நாற்பத்தி ரெண்டு ரன்னு, அதேமாதிரி நிதிஷ் ரெட்டியும் நாற்பத்தி ரெண்டு ரன்னு. ஸோ ஒருத்தர் செஞ்சுரி போடல அப்படின்னாலும் ஓவராலாக எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிளேயர்ஸ் வந்து கான்ட்ரிபியூட் வந்து பண்ணியிருப்பாங்க. அந்த வகையில் வந்து ஒட்டுமொத்த ஆஸ்திரேலியா அணியுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம bumrah பார்த்து வந்து பயப்படுறாங்க. bumrah பார்த்து பயப்படுறாங்கன்னா ஆஸ்திரேலிய அணியில் வந்து ஸ்டார்க் இருக்கார், ஹெசல்வுட் இருக்கார், கம்மின்ஸ் வந்து இருக்கார். இவங்கெல்லாம் இருந்து பண்ணுற வேலையை bumrah தனியாளாக பண்ணிட்டு போயிறாரு. தனியாளாக அஞ்சு விக்கெட்ஸ் அந்த மாதிரி கைப்பற்றுறாரு. பும்ராவினுடைய மிரட்டலான பவுலிங்னால தான் வந்து இந்தியா வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் மேட்ச்சில் இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரன்கள் வித்தியாசத்தில் அபாரமாக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ வந்து இந்த வாம போட்டியில் வந்து சதம் அடித்த சாம் கோன்டாஸ் பார்த்தீங்க அப்படின்னா பும்ராவை எதிர்கொள்ள நான் தயாராக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. இப்போ வந்து இவருக்கு இந்த இந்திய அணிக்கு எதிரான ஆஸ்திரேலியா தொடரில் வந்து வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு முன்னாள் வீரரான பிரெட்லி வந்து கருத்து தெரிவிச்சிருந்தார். அந்த பையனை கொண்டு வாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா பார்க்காதீங்க, நல்லா டச்சில் இருக்கார், கண்டிப்பாக இந்தியாவுக்கு எதிராக நல்லா ஆடுவார் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா பிரெட்லி சொன்னார். ஆனால் மைக்கேல் கிளார்க் போன்ற வீரர்கள்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் டேரெக்டாக இந்திய அணிக்கு ஆட வைக்கிறது அப்படிங்கிறது சிக்கலாக வந்து முடிஞ்சிடும், வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஆஸ்திரேலியா அணியிலே இருவேறு மாதிரி வந்து கருத்து வந்து தெரிவித்தாங்க. இப்போ வந்து இந்த கோன்டாஸே வந்து என்ன பேசியிருக்காருன்னா bumrah வந்து உலகின் தலைச்சிறந்த பவுலர் அப்படின்னு வந்து இப்போ வெளிப்படையாக எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட பும்ராவை எதிர்கொள்கிறதுக்கு நான் வந்து தயார் நிலையில் வந்திருக்கேன். டிம் பெயின் கூட சேர்ந்து நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். பெயின் தான் வந்து இந்த வார்ம் அப் போட்டியில் வந்து நாற்பத்தி ஆறு ஓவர் அப்படிங்கிறதுனால இந்திய பவுலர் மேலே அழுத்தம் கொடுக்குற மாதிரி அதிரடியாக வந்து ஆடு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அவர் சொன்னபடி நானும் அதிரடியாக ஆடி செஞ்சுரி வந்து போட்டிருக்கேன். ஒரு உலகத்தரம் வாய்ந்த பவுலருக்கு எதிராக ஆடும் பொழுது அது வந்து நம்மளுடைய கான்ஃபிடென்ட்டை இன்னும் அதிகப்படுத்தும். அவங்களுக்கு எதிராக நம்ம நல்லா ஆடிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய cricket கேரியர் இன்னும் வந்து டெவலப் ஆகும். அதனால் வந்து bumrah பார்த்தலாம் எனக்கு வந்து பயம் கிடையாது. நான் வந்து ஸ்பெஷல் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். நிறையா ஸ்வீப் ஷாட்லாம் அடிக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு பெயின் கூட சேர்ந்து நான் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் bumrah வை எதிர்கொள்ள நான் வந்து தயார் நிலையில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து பேசியிருக்காரு. நன்றி.